நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய agathiyamamuni வராரு. இதோ பாருங்கள், கண்டுகளிங்கள், இவர் யார் என்றதை பாருங்க. மண்ணின் மைந்தர்.
சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பேருக்கில் எந்த ஊருக பரவசத்தில் உள்ளே உயிர் பெருக.
பக்தி பேருக்கில் ஊனுருக அந்த உள்ளத்திலே மனம் ஆகிருக்க.
பக்தி பேருக்கில் எந்த ஊருக பரவசத்தில் உங்கள் உயிர் பெருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்த சந்ததியே எந்த நாளும் அடிபணிய இறைவா. சித்தமெல்லாம்
எல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை செவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
அப்பன் இல்லாமல் ஒரு அன்னை இல்லை, அந்த அன்னை இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை.
அப்பனில்லாத ஒரு பிள்ளை இல்லை, அப்பனில்லாத ஒரு பிள்ளை இல்லை.
அப்பன் இல்லாமல் ஒரு அன்னை இல்லை, அந்த அன்னை இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சிவமயமே, உன்னை செவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாய, ஓம் அரகர, ஓம் அரோகர, ஓம் நமச்சிவாய.
ஓம்.
ஏய், அவுட்டு யாருங்க?
agathiyar வந்து இருக்கிறேன், agathiyar வந்திருக்கிறேன், agathiyar வந்திருக்கிறேன். சிவனே, வரம் கொடுத்தவன் அவனுடைய அட்டகாயம் தாங்க முடியவில்லை. நீயே வரத்து கொடுத்து விட்டு இந்த பூலோகத்திலே மேலோகத்திலேயும் இந்த சூரன்கள் செய்கின்ற அக்கிரமங்களை கட்டுப்படுத்த என்னை மறு அவதாரமாக அனுப்பி வைக்கிறாய். அகத்தினை ஏன் சிவனே உன் பாதங்களை தொட்டு இவனுங்களுக்கு அழிவுகாலம் வந்து விட்டது. இவங்கள் பண்ணுகின்ற அநியாயங்கள் அக்கிரமங்கள், முனிவரை அடிக்கிறார்கள், முனிவரை கொடுக்கிறார்கள், முனிவரை சாபம் விடுகிறார்கள், கரிசோறு போடுகிறார்கள். நான் சிவனே என்னை அனுப்பியிருக்கிறாய். இவங்களுடைய அட்டகாசத்தை தாங்க முடியாமல் இவங்களை உங்க மூலியமாக எத்தனை அழைத்து வருகிறேன்.
ஓம் நம சிவாய.
அங்க கோயிலா நிக்கிறான் பஜனை கோயிலாண்ட.
ஏய் சூரா, ஏய்
அண்ணா,
ஒரு நாளைக்கு பத்து நபர்களுக்கு கரிசோர் போட்டு அவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
வந்து மாட்டினா ஒரு ஆளு.
நல்லா கூட்டமா இருக்கிறான்.
ஏய், இவனை பார்த்தால் இவன் தான் உண்மையிலேயே சாட்சாத் முனிவன்.
ஆமா,
இந்த மாதிரி முனிவனை நாட்டுல விட்டோம் இந்த மாதிரி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவோம்.
சுண்டல் போட்டு
அது நடக்கவே கூடாது நம்ம கிட்ட. அதனால முனிவரை நான் வரவேற்பது போல் வரவேற்கிறேன்.
ஆமா, நடிப்போம், அவனை முடிப்போம்.
ஆமா ஆ ஆமா ஆமா. ஐயா முனிவர் பெருமானே, முனிவர் பெருமானே,
வணக்கம் வணக்கம் சுவாமி.
முனிவராடா நானே.
இரு அரக்கர்களும் வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்களை பார்த்தால் உங்களை பார்த்தால் நல்லவர்களாக தெரிகிறது.
மங்களம் உண்டாக.
சிவனையே பார்த்தது போல இருக்கின்றது.
ஆமா, என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் வருபவர்களுக்கு விருந்து ஓம்பல் செய்வது எங்களுடைய வழக்கம்.
ஆ நலம் நலம் நலம். ஆ ஆ
ஆமா, இந்த கானகத்திலே கடும் பசியோடு வருகிறார்கள் இல்லையா, அவர்களை அழைத்து பாத பூஜை செய்து அவர்களுக்கு நாங்கள் விருந்தளிப்பது வழக்கம்.
ஆ
கரைவிருந்து செய்வது நம்முடைய
ஆமா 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 ஆமா.
வாங்க வாங்க வாங்க. என்கிட்ட வேலை காட்டுறீங்களா?
சரி.
ஆ ஆ செய்யடா.
ஆ ஆ ஆ ஆ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆ ஆ ஏய், உங்களுக்கு நேரம் கெட்டு போச்சுடா. போடா போடா, யார் போறா பாருடா.
ஆடுக்கு தலை குத்து மாடுது.
தம்பி, ஏய், எத்தனை ஜீவன்களை நாம் உயிர்வதை செய்து செய்திருக்கிறோம்.
ஆமா,
இந்த முனிவன் சும்மா முனிவன்.
அவன் ஆய்.
ஏய், நீ ஆடாகி வா, உன்னை கரியாக்கி நான் சமைத்து இந்த முனிவனுக்கு போடுகிறேன்.
ஆமா,
ஓ
அப்படி
ஏழரை ஆரம்பிச்சு ரெண்டு பேருக்கு மக்கால போய் போய் சேருங்க. ரெண்டு பேரும்
ஏய், சாப்பாடு போச்சு போடுறா.
சோறு போடணுமா? ஐயா கோவப்படாத மகாராஜா.
ஐயா, இருந்து உங்களுக்கு கஞ்சா கஷ்டம், கறி கஞ்சி, கறி கஞ்சி அடிச்சு சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய.
அண்ணா.
ஓ, சிறப்பா பரிமாறுகிறேன். கௌரப்ப துணுகிறார். என்ன ஆக போதோ? சலட்
தம்பி வில்வலோ, தம்பி எங்கடா காணோம்?
எங்க மயில் இருக்கிறான் தம்பி.
தம்பி ஏழாகட்டும். என்ன ஜீரணாதியா? தம்பி தம்பி வரவில்லையா?
ஒருத்த ஒய்ஞ்சாடா எம்மா அடி அடிச்சுங்க வக்காலா போய்ங்களா போய் சேரு.
இவன் மடியவில்லை. தம்பி பலமிகும் எனது தம்பி,
ஏ
பராக்கிரமமான தம்பி,
ஏ
கலை பல பயின்ற தம்பி, கலை பல தம்பி, கண்மணியான தம்பி, நிலை பெயரா புவியால தம்பி, நிலை பெயரா புவியால நின்றிடும் தம்பி உன்னை பலமில்லா முனிவர் தானும் மாயமாய் கொண்டிட்டாரே. என்னடா செய்வது? இருவரும் ஒன்றாக பிறந்து ஒரே வயிற்றிலே பிறந்து வளர்ந்து தேவர் மூவர் அத்தனை பேர்களையும் சிறைபிடித்து ஈரேழு பதினான்கு உலகத்தை நாம் ஆள வேண்டும் என்று நாம் பரமனிடத்திலே அழியாத வரங்களை வாங்கினோம். ஆனால் பலன் இல்லையே, பலன் இல்லை. வந்திருக்கும் முனிவன் எப்பேற்பட்டவன் என்று ஒன்றும் புரியவில்லையே. ஆ தம்பி, அவன் வயிற்றிலே ஆடாக்கி கரியாக்கி சமைத்து உணவளித்தேன். ஜீரணாபி என்ற சொல் கேட்டவுடனே நீ மறைந்து விட்டாயா தம்பி? தம்பி மடிந்தாயோ? ரூபம் நல்லா போடு. என்னை பிரிந்தாயோ தம்பி மடிந்தாயோ? அந்த மாயந்த நெஞ்சம் மோனிலை, அந்த மாயந்த நெஞ்சம் மோனிலை, ஆகா என் நெஞ்சம் அடங்குமோ சிந்தனை தம்பி மடிந்தாயோ. தம்பி, இனிமேல் உன்னை காண மாட்டேனா? உன்னை இழந்து விட்டேனடா. ஏய் ஏய், எங்குனை நான் பார்த்தேன், பார்த்து எந்த தூய தீர்ப்பேன். எங்குனை நான் பார்ப்பேன், எங்குனை நான் பார்ப்பேன், பார்த்த எந்த தூய தீர்ப்பேன். எங்குனை நான் பார்ப்பேன். அங்க பதறுதே அந்த முனிவனை, அங்க பதறுதே அந்த முனிவனை, ஆஹா சொல்லாமல் அடங்கும் தம்பி, நீ சென்ற பிறகு நான் இருந்து என்ன பலன் அடைய போகிறேன்? இருந்து விட்டாயா?
ஏய், உயிர் மேல் ஆசை என்றால் ஓடிவிடும், இல்லை என்றால் உன்னுடைய தம்பிக்கு ஏற்பட்ட கதிதான் உனக்கு ஏற்படும்.
என் தம்பியை ஜீரணம் என்னுடைய பார்க்கிறேன்.
சிவா, கொண்டு விடுவேன் உன்னை. என்னை கொல்ல உன்னால முடியாது.
என்னை என்ன கொல்லுவேனே, என்ன கொல்லுவேனே?
ஆமா பாரு,
யார்கிட்ட வர ஆனந்த்? ஏய், நான் யார்கிட்ட வர ஆனந்த் தெரியுமா?
யாருக்கு வராங்க?
பரமேஸ்வரனிடத்தில், பரமேஸ்வரனிடத்தில்.
அதே பரமேஸ்வரன் தான் நானும்.
ஏய், என்னை கொல்ல உன்னால் எங்கே முடியாதடி.
உனக்கு
ஏய், என்னை கொல்ல உன்னால் எங்கே முடியும்?
நீளத்தில் பலிக்காதடா.
ஓஞ்சிடா ஓஞ்சிடுங்களா. சிவா சிவனே, உன்னால் வரம் கொடுத்தவன் இந்த பூலோகத்திலே அட்டகத்தை உன்னாலே உன்னால் அனுப்பப்பட்ட இந்த அகத்தினாலே இவங்களை ஒழித்து விட்டேன். விடை கொடு, உன்னுடைய பணியை நான் முடித்து விட்டேன். வணங்குகிறேன் சிவனே, போற்றி போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.
அகத்திய மாமுனிவரே, மங்களம் உண்டாகட்டும். அகத்திய மாமுனிவரே, நான் கொடுத்த வரம் பிரகாரமாக அந்த சூரர்களை சம்மாரம் செய்தாய். சூரர்களை அழித்து விட்டு நீதியை இந்த உலகிற்கு அற்புத முனிவராக நிலைநாட்டிருக்கிறாய்.
ஆமாங்க,
எப்பொழுதும் என்னுடைய அன்பும் அனுசரணையும் வரமும் உனக்கு நிச்சயமாக உண்டு. நீ சுதந்திரமாக சென்று வாராய். என் பணி தீர்ந்து விட்டது. சிவராத்திரியினுடைய மகிமையை இந்த மக்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீ சுதந்திரமாக சென்று நல்லோர்களுக்கு நல்ல வரத்தை கொடு. தீயவருக்கு இப்போது அழித்தாயே, அதை போல திருமந் திருமந்திரம் சொல்லி அவர்களை அழித்து வர வேண்டும். அகத்திய முனிவரே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அப்படியே ஆகட்டும் சிவபெருமானே, சென்று வருகிறேன்.
ஆமா, சென்று வாருங்கள். இந்த வேஷத்தில் நடித்துக் கொண்டிருப்பவர் savaran karunanidhi அவர்கள்.
என்னுடைய
நல்லா கை தட்டுங்க. savaran karunanidhi அவர்கள் ஆன்மீக செம்மல், திருவண்ணாமலையிலே கிருபானந்த வாரியார் விருது பெற்றவர். அற்புதமான ஆன்மீக செம்மல், பொருத்தமான வேடம் agathiyar வேடம். மாசிலாமணி ஐயா கண்ணு சுதந்திர போராட்ட தியாகி அவர். அவர் பெற்றெடுத்த பிள்ளை அவர் அற்புதமான ஆன்மீக செம்மல். அவருக்கு கலைக்குழு சார்பிலே வாழ்த்துக்கள். இந்த பரமன் வாழ்த்துக்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து இந்த மக்களுக்கும் ஆலயத்திற்கும் அருமணி ஆற்றிட வாழ்த்துகிறேன். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.